அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சிவகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் ஆகுங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அருமையான ஒரு 3 ஏக்கர் 30 சென்ட் ஒரு தென்னந்தோப்புங்க. நல்ல ஒரு கெஸ்ட் ஹவுஸோட சுற்றி ஃபென்சிங்கோட ஒரு சைடு பார்த்தா மெயின் வாய்க்கால் கனாலுங்க. பெரிய மெயின் வாய்க்காலுங்க. வருஷத்துக்கு ஒரு 9 மாதம் தண்ணி போகுங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க மரம். ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு நீட்டாக வச்சுருக்குறாங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக உடும்பேட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர்லேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் பைபாஸ்லேருந்து கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் வந்தால் இந்த பூமிக்கு வந்துடலாங்க. பக்கத்தில் பெரிய கம்பெனிங்க. கம்பெனியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 பேர் 1500 பேர் வேலை செய்கிறாங்க. ரெண்டு பக்கம் தட வசதி இருக்குதுங்க. ஒரு பக்கம் வாய்க்கால் தடமுங்க, இன்னொரு பக்கம் தார் ரோடுங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னொரு சைடு வந்து தார் ரோடு காட்டுறேன். அருமையான காப்பில் இருக்குதுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா எல்லாமே நாட்டு மரமுங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 22 வயசு 23 வயசு இருக்குங்க. நல்ல காப்பில் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கன்னி மூலையில் ஒரு வீடுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. வந்தால் போனால் தங்கிக்கலாமுங்க. உள்ளே பெரிய ஒரு மாமரம் இருக்குதுங்க. கருவேப்பிலை எல்லா வகையான மரங்களும் இருக்குதுங்க. வாழை கொஞ்சம் இருக்குது. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற அருமையான பூமிங்க. மொத்த ஏரியா 3 ஏக்கர் 30 சென்ட்டுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துடுங்க. சப்பு இப்படியே தான் ஓடிட்டே தான் இருக்குங்க. நல்ல பெரிய கிணறுங்க. வாஸ்து முறைப்படி வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு வந்துருங்க. 2 போர் வந்துருங்க. 15 HP free service வந்துருங்க. நல்ல காப்பல் இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டாக ஃபென்ஸ் பண்ணி கேட்டு போட்டு வச்சுருக்குறாங்க. ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 ஏக்கர் 30 சென்ட்டுக்கு ஒரு 500-600 அடி ரோடு பேஸ் வருங்க. பாருங்கள், இந்த பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. மிஸ் பண்ணிட்டு வேண்டாங்க. இதுக்கு பார்ட்டி சொல்கிற விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க.
ஊர் ஒட்டியே வந்துருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையான தோப்புங்க. உடுமல்பேட்டைக்கு ரொம்ப நியரஸ்ட்டாக பக்கம்ங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20-22 கிலோமீட்டர் வருங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-65 கிலோமீட்டர் வருங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வந்துருங்க. 15 HP free service வந்துருங்க. ஒரு தனி கிணறு வந்துருங்க. 2 போர் வந்துருங்க. ஒரு சைடு பார்த்தா பஸ் ரோட்டுங்க, ஒரு சைடு பார்த்தா வாய்க்கா தடமுங்க. சூப்பரான பூமிங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. ஃபென்சிங் போட்டு கேட் போட்டு நீட்டாக வச்சுருக்கிறாங்க. நல்லா பராமரிச்சுட்டு வர்றாங்க. நல்லா எல்லாமே நாட்டு மரங்க, நல்லா காப்பில் இருக்குது. ஃபஸ்ட்டு பூமி வந்து பாருங்கள், பிடிச்சிருந்துன்னா இன்னுமே விலை குறைச்சி வாங்கி தரணுங்க. இந்த பூமி பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 6380 257 604. நன்றி, வணக்கம்.